ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை ஊக்குவிக்கும் வகையில் இரண்டாவது முறையாக கோவை பந்தயசாலை பகுதியில் வரும் ஏப்ரல் ஏழாம் தேதி விழிப்புணர்வு வாக்கத்தான் போட்டி நடைபெறவுள்ளது. கோவை ராமநாதபுரம் பகுதியில் தேர்ட் ஐ எனும் ஆட்டிசம் சென்டர் உள்ளது. இங்கு வரும் ஏப்ரல் ஏழாம் தேதி நடைபெறவுள்ள கோ ப்ளூ ஆட்டிசம் விழிப்புணர்வு வாக்கத்தான் குறித்த டி ஷர்ட் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை இந்த மையத்தின் இயக்குநர் சரண்யா ரெங்கராஜ் வெளியிட்டார். மேலும் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கூறுகையில், உலக ஆட்டிசம் தினத்தை முன்னிட்டு கோவையில் ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை ஊக்கப்படுத்தும் வகையில் கடந்த ஆண்டு விழிப்புணர்வு வாக்கத்தான் போட்டி நடத்தப்பட்டது. இதன் வெற்றியை தொடர்ந்து இந்த ஆண்டு வருகின்ற ஏப்ரல் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு விழிப்புணர்வு வாக்கத்தான் போட்டி நடைபெறவுள்ளது. மூன்று கிலோமீட்டர் நடைபயணம் கொண்ட இந்த போட்டியானது Go Blue Autism Awareness Walkathon எனும் தலைப்பில் பந்தய சாலையில் உள்ள பிஷப் அப்பாசாமி கல்லூரி முன்பு துவங்கப்பட உள்ளது என்று கூறினார். இந்த விழிப்புணர்வு வாக்கத்தான் போட்டியின் நோக்கமே ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் பெற்றோர்கள் நமது குழந்தைகளும் இச்சமூகத்தில் மற்றவர்களைப் போல உறுதுணையுடன் இருக்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு செயல்பட வேண்டும் என்று கூறினார். இந்த விழிப்புணர்வு வாக்கத்தானை முன்னாள் தமிழக காவல்துறை துணைத் தலைவர் சைலேந்திர பாபு கொடியசைத்து துவக்கி வைக்க உள்ளதாகவும், இதில் பங்கேற்க உள்ள அனைவருக்கும் அனுமதி இலவசம் என்றும் கூறினார். மேலும் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவன பணியாளர்கள், ஊழியர்கள் என பலரும் கலந்து கொள்ள இருப்பதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது சரணாலயம் அறக்கட்டளையின் நிறுவனர் வனிதா ரங்கராஜ், தேர்ட் ஐ அமைப்பின் சார்பாக திவ்யா ஆகியோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பேர் சரண்யா ரெங்கராஜ், தேர்ட் ஐ ஆட்டிசம் சென்டரோட டைரக்டர். வர April seventh Go Blue for ஆட்டிசம்ன்ற ஒரு autism awareness walkathon C S I Bishop Appasamy காலேஜ்லேருந்து start பண்ணுறோம். ரேஸ் கோர்ஸை சுற்றி ஒரு ரவுண்ட் வரும். மெயினாக இந்த அவேர்னஸ் ஈவெண்ட் வந்து பேரண்ட்ஸ்க்கு, ஏன்னா இந்த குழந்தைகள் வந்து ஒன்றரை வயசு ரெண்டு வயசுலேயே ஆட்டிசம்னா என்னன்னு தெரிஞ்சு பேரண்ட்ஸ் வந்து டாக்டரை போய் பார்த்தாங்கன்னா இந்த குழந்தைகளுக்கான ட்ரீட்மெண்ட் அண்ட் தெரப்பி ஸ்டார்ட் பண்ண முடியும். ஏன்னா ஆட்டிசம் is not curable. அதை நம்ம ந- நல்லா ட்ரீட் பண்ணோம்னா ஆட்டிசமை மேனேஜ் பண்ணிக்கலாம் நம்மளால். அந்த சிம்டம்ஸில் அந்த சிம்டம்ஸை வந்து நம்ம கம்மி பண்ணலாம். ஸோ ஏர்லி இன்டர்வென்ஷன் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த குழந்தைகளால் ஸ்கூல் இன்டெகிரேஷன் பாசிபிலிட்டி இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் தான். அதே மாதிரி ஏன் இந்த பேரண்ட்ஸ் வெளியே வர மாட்டேங்கிறாங்கன்னா, ஒரு சோஷியல் ஸ்டிக்மா இருக்கே, தன்னை பற்றி ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோ இல்லை குழந்தைய பற்றி ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோங்கிற ஒரு சோஷியல் ஸ்டிக்மா. யூஎஸ் யூஎஸ்ல எல்லாரும் வந்து தைரியமாக சொல்கிறாங்க, என் குழந்தைக்கு வந்து ஆட்டிசம் இருக்குது அப்படின்ட்டு டாக்டர்கிட்ட உடனே போகிறாங்க, அதுக்கான தெரப்பீஸ் எடுக்கிறாங்க, ப்ரௌடாகவே சொல்கிறாங்க, my child is autistic, my child is a special needs அப்படின்னு. பட் இந்தியாவில் தான் வந்து நம்மளுக்கு இன்னும் அந்த ஸ்டிக்மா இருக்குது. ஏன்னா அடுத்தவங்க ஜட்ஜ் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக. ஸோ அதனால் வந்து அந்த சோஷியல் ஸ்டிக்மா பிரேக் பண்ணுறதுக்காகவும், சோஷியல் இன்க்ளூசிவிட்டி, எல்லாரும் வந்து ஆட்டிசம்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா இந்த சோஷியல் ஸ்டிக்மா பிரேக் பண்ணிடலாம். ஸோ அதுக்காகவும் தான் வந்து இந்த ஆட்டிசம் அவேர்னஸ் வாக்கத்தான் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கான டிஷர்ட் லான்ச் இன்னைக்கு பண்ணுறோம். நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஏன்னா இது வந்து எங்களோட ஈவெண்ட் இல்லை. முப்பத்தி ஆறு குழந்தைகளுக்கு ஒரு குழந்தை ஆட்டிசமோட பிறக்குதுங்கிறது ஆட் யூஎஸ்ல சொல்கிறாங்க. இந்தியாவில் வந்து அறுபத்தெட்டு குழந்தைகளுக்கு ஒரு குழந்தை ஆட்டிசமோட பிறக்குது. ஸோ அப்படின்னா இந்த குழந்தைகள் நிறையா பேர் நம்மளை சுற்றி இருக்காங்க, ஆனால் வெளியே வர மாட்டேங்கிறாங்க. ஸோ அதுக்கான ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் தான் இது. ஸோ அந்த குழந்தைகளுக்காக நம்ம கண்டிப்பாக இந்த வாக்கத்தானில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க அண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். சோஷியல் மீடியாவில் ரொம்ப ப்ரொமோஷன் போயிட்டுருக்கு. ஸோ எல்லாரும் இதில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வாங்க. சீஃப் கெஸ்ட் வந்து டாக்டர் சைலேந்திர பாபு எக்ஸ் டிஜிபி அவர் வராரு. ஸோ அவர் வீடியோவும் கொடுத்துருக்காரு. அவர் பர்சனலாக வந்து இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து ஒரு ஃபுல் ரவுண்ட் வாக் பண்ணுறேன்னு இருக்காரு. ஸோ அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் இல்லை இதுக்கு எதுக்கும். We are giving a T-shirt, autism awareness T-shirt. ஒரு சர்ப்ரைஸாக ஒரு விஷயம் கொடுக்குறோம். அது போக வந்து ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறோம். இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கிறதுக்காக தான். So please all participate.